வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டக்கு டக்குன்னு பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேஸ் இருக்கு பார்த்தீங்களா? செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வந்து கிடைச்சிச்சுல. கோர்ட்ல உச்சநீதிமன்றத்தில் என்ன வழக்கு தொடரப்பட்டுச்சுன்னா, அமைச்சர் பதவியில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜாமீன் வாங்கினாரு. ஜாமீன் வாங்கின உடனேயே, ஜாமீன்ல வெளிவந்த உடனே டக்குன்னு மறுபடியும் அமைச்சராக போய் உட்காந்துட்டாரு. அதனால அவருடைய ஜாமீனை மறுபடியும் ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல கேஸ் வந்து போடப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றம் இதை விசாரிச்சுட்டு இருக்காங்க. சமீபத்தில் உச்சநீதிமன்றம் என்ன கருத்து தெரிவிச்சாங்க அப்படின்னா, ஜாமீன்ல வெளிவந்த அடுத்த நாளேவா அமைச்சரவையில் மறுபடியும் அமைச்சராக பதவி ஏத்தீங்க, எப்படி இதை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சமீபத்தில் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இந்த கேள்விக்கு பதில் அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலக்கெடுவும் கொடுத்திருந்தாங்க. அந்த கேஸும் மறுபடியும் விசாரணைக்கு வந்திருக்கு. செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்புக்கிட்ட இருந்து எந்த பதிலும் கொடுக்கப்படலை உச்சநீதிமன்றத்தில் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். இதன் காரணமாக தான் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கடும் அதிருப்திக்குள்ளா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்ன விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்புக்கிட்ட இருந்துன்னா, வழக்கறிஞர் லாயர் மாறினதுனால விளக்கம் அளிக்க முடியல அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்பு வந்து புகார் கொடுத்திருக்காங்க. இதற்கு உச்சநீதிமன்றம் கடும் அதிருப்தியை வந்து தெரிவிச்சிருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? டாபிக் 2, கோயம்புத்தூர்ல பாஜக வந்து ஒரு பேரணியை வந்து நடத்தினாங்க பார்த்தீங்களா? அண்ணாமலை அவர்கள் தலைமையில் பேரணி வந்து நடந்துச்சு. ஸோ அதில் அண்ணாமலை அவர்கள் பேசினது, கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட்டை பற்றி பேசினது, அது மட்டும் இல்லாமல் 2022 ஜமேசா முஃபின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவிரவாதி தற்கொலைப்படை தாக்குதல் நடத்த போகும்போது அந்த வாகனம் வந்து வெடிச்சு அவன் வந்து செத்து போயிடுறான். அதன் பின்னணியில் என்னென்ன நடந்துச்சு, என்ஐஏ உடைய சார்ஜ் சீட்டில் என்னென்ன அதிர்ச்சியான தகவல்கள் இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அந்த பேரணியில ஸ்பீச் வந்து கொடுத்திருந்தாரு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்திருப்போம். கோயம்புத்தூர் பேரணியில அண்ணாமலையுடைய ஸ்பீச்சுக்கு ஓவராலா இந்தியா முழுவதும் இருந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அண்ணாமலைக்கு நிறைய பேர் பாராட்டு தெரிவிக்கிறாங்க. நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் ஒண்ணுதான். 1998 பிப்ரவரி 14ஆம் தேதி கோயம்புத்தூர்ல நடந்த தொடர் குண்டுவெடிப்பு இருக்குல்ல, 58 அப்பாவி பொதுமக்கள் இறந்து போறாங்க, 200க்கும் மேற்பட்டோர் நிரந்தர ஊனமாகறாங்க. ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி 14 எந்த அரசியல் கட்சிக்கிட்ட இருந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கூட இறந்து போனவங்களுக்கு இரங்கல் தெரிவித்து நினைவஞ்சலி செலுத்தி ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கூட எந்த அரசியல் கட்சியும் பதிவு போடுறதில்லை. பிஜேபி மட்டும்தான் ஒவ்வொரு வருஷமும் இறந்து போனவங்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வை ஒவ்வொரு வருஷமும் விடாம நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த வகையில இந்த விவகாரத்துக்கு அண்ணாமலை அவர்கள் தலைமையில பேரணி நடத்தினதுக்கு பாஜகவினரும் தங்களுடைய நன்றியை தெரிவிக்கிறாங்க மலைக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? ஒரு செய்தி வெளிவந்துச்சு, தமிழக மீடியாக்கள் வழக்கம் போல அதை மூடி மறைச்சிட்டாங்க. என்ன செய்தி தெரியுமா? ஸ்டெர்லைட் கம்பெனி இருந்துச்சுல, ஸ்டெர்லைட் கம்பெனி இருக்கிற வரைக்கும் இந்தியா காப்பர் உற்பத்தியில தன்னிறைவான நாடாக இருந்தாங்க. வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடாகவும் இருந்தாங்க காப்பரை. ஆனால் அந்த ஸ்டெர்லைட் காப்பர் அப்படிங்கிற ஒரு கம்பெனி எப்போ வந்து போனுச்சோ இந்தியா வெளிநாடுகளை நம்பி இருக்கக்கூடிய நிலைமை வந்துருச்சு. காப்பரை இப்போ இறக்குமதி செஞ்சுக்கிருக்கோம். ஸ்டெர்லைட் காப்பர் இருக்கும்போது இந்தியாவுடைய காப்பர் கெப்பாசிட்டி ப்ரொடக்ஷன் எவ்வளவு தெரியுமா? 8 லட்சம் டன்னு கிட்ட காப்பர் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி. ஆனால் ஸ்டெர்லைட் காப்பர் அந்த ஒரு நிறுவனம் போனதுக்கு அப்புறம் அது கிட்டத்தட்ட 4 லட்சம் டன்னாக காப்பர் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி வந்து 4 லட்சம் டன்னாக இருந்துச்சு. முன்னாடி 8 லட்சம் டன்னாக இருந்தது, 4 லட்சம் டன்னாக வந்து குறைஞ்சிச்சு.
இதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிருக்கோம். இப்போ என்ன தெரியுமா தகவல்? எங்களுக்கு ஸ்டெர்லைட் காப்பர் கம்பெனி மறுபடியும் நீங்கள் திறக்கணும், ரீ ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தூத்துக்குடியில் பல்வேறு இடங்களில் சமீபத்தில் போராட்டம் நடந்திருக்கு. எந்த மீடியாவும் காட்டவே இல்லை. ஸ்டெர்லைட் காப்பரை மூடுங்க அப்படின்னு சொல்லப்பட்ட போராட்டத்துக்கு தமிழக மீடியாக்கள்லாம் எப்படி ஒரு பெரிய பிம்பத்தை கட்டமைச்சாங்க, எப்படி அதை ஹெட்லைன்ஸை போட்டு அதை எல்லாத்துக்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்தாங்க. இப்போ அதே தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய மக்கள் ரீ ஓப்பன் பண்ணுங்க ஸ்டெர்லைட்டை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராட்டம் நடத்தியிருக்காங்க. முக்கியமான காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்டெர்லைட் காப்பர் இருக்கும்போது அதில் 1500 ஒர்க்கர்ஸ் வந்து வேலை பார்த்தாங்க. 40,000 அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை சேர்த்திங்கன்னா 40,000 பேருக்கு அதனால வந்து வாழ்வு கிடைச்சிச்சு, நிறைய பேருக்கு வேலை வந்து கிடைச்சிச்சு. ஆனால் இப்போ இது மாதிரி ஸ்டெர்லைட் காப்பர் மாதிரியான சில கம்பெனியும் அங்கே வந்து மூடப்பட்டிருக்கு. அதனால வேலை வாய்ப்பே இல்லை, இளைஞர்கள் தடம் மாறி போகிறாங்க வேலை வாய்ப்பு இல்லாதனால, ரீ ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு அந்த பகுதியில் நிறைய பேர் வந்து இப்போ போராட்டத்தை நடத்திருக்காங்க. வழக்கம் போல தமிழக மீடியாக்கள் இதை மூடி மறைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். பாஜக என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, ஸ்டெர்லைட் காப்பர் நிறுவனத்தை மூடுறதுக்கு தமிழக மீடியாக்கள் எவ்வளவு ஆர்வம் காட்டினாங்க, அதை திறக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த போராட்டத்தை மூடி மறைக்கிறாங்களே, என்ன காரணம் அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டாபிக் 4, திருநெல்வேலியில கோர்ட்டு வாசல்ல ஒரு இளைஞர் படுகொலை செய்யப்பட்டாரு. ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துனுச்சு. இப்போ இதன் எதிரொலியாக தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. என்ன உத்தரவுனா, துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பை வந்து இப்ப போட்டிருக்காரு. எங்க தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நீதிமன்ற வளாகத்துல துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. பிஸ்டல் மற்றும் நீண்ட ரேஞ்ச் துப்பாக்கி இருக்குல்ல, அதை வந்து காவலர்கள் பயன்படுத்தணும், பாதுகாப்பு அதை வச்சுக்கிட்டு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.